Yasco shirts and dhotis.
Modi அவர்கள், அதே மாதிரி ஒன்றிய அமைச்சர்கள், இவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும்னா பெரிய விஷயம். இங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுகவே வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. ஆனா நீங்க நினைச்ச உடனேயே எல்லாரையும் பாத்துடுறீங்க. செல்ல பிள்ளையா நீங்க பாஜகவுக்கு?
சரி, இவ்வளோ பெரிய கூட்டமா அப்படிங்கிற அந்த பிரமிப்புல எனக்கு கிடையாது. சில வார்த்தைகள் அந்த மாநாட்டில் அவர் பயன்படுத்தின சில வார்த்தைகள் பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணியிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான்
Stalin uncle, what uncle is very wrong uncle.
உங்களுடைய ஒரு கூட்டத்திலேயே, கட்சி கூட்டத்துல கூட ஆடிட்டர் அவர்கள் பேசினதெல்லாம் வெளியில தெரிஞ்ச விஷயம்தான். வைகோ அவர்கள் ராமன், ஸ்டாலின் அவர்கள் பரதன் அப்படின்லாம் பேசின விஷயங்கள்லாம் வந்தது. உங்களை நம்பி திமுகவும் எப்படி டிராவல் பண்ண முடியும்?
திமுகவுக்கு எங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. இருந்தாலுமே தலைவருக்கும் சரி, அங்கே நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கும் சரி ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கு.
பாஜக எம்பிக்களிடம் கையெழுத்து பெற்றது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப பாஜகவோட ஸ்லீப்பர் செல்லா durai vaiko அவர்கள்?
இவங்களுடைய குற்றச்சாட்டுக்குள்ள இதுக்கு I give a damn. சொந்த கட்சிக்குள்ளே வன்மம் இருக்கு, போட்டி இருக்கு, பொறாமை இருக்கு. இருக்கும்போது அது காலப்போக்கில் இப்ப சொல்ல முடியாது இல்லையா? நான் காலப்போக்கில் சொல்ல முடியும். ஆனா
நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்க வேட்பாளரா நின்னீங்க, ஏன் சின்னத்துலதான் நான் நிற்பேன்னு உறுதியா நின்னீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் இது உங்களுக்கு ஒரு சவாலா தானே அமையும். எப்படி சமாளிக்க போறீங்க?
நான் இதை ஒரு சர்ச்சையாக்க விரும்பல. நான் இந்த நேரத்துல இந்த சொல்லி சர்ச்சையாக்க விரும்பல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மதிமுகவின் முதன்மை செயலாளரும் திருச்சி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு durai vaiko அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
2026 தேர்தலுக்கான களம் இப்போ வந்து அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். விஜய் அவர்களுடைய அந்த இரண்டாவது மாநாடு, அதில் அவர் பேசிய அந்த பேச்சுக்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் முதல்ல நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் அரசியலுக்கு வந்து வர்றது வந்து ஒரு ஒரு நான் ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். நான் அவர் ஒரு இளைஞர், படித்த இளைஞர், மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறார். பட் ஒன்று என்னன்னா, சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியல் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு படித்தவர், யார்கிட்ட சொல்லுவார், அவர் படித்தவர், பக்குவ, அவரும் சரி, அவருடைய ரசிகர் அந்த பட்டாளத்தையும் வந்து அவர் பக்குவப்படுத்துகிறோம். சில வார்த்தைகள் அந்த மாநாட்டில் அவர் பயன்படுத்தின சில வார்த்தைகள் பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா வந்து அவர் பின்னாடி அவ்வளோ பெரிய இளைஞர் கூட்டம் இருக்குது. அவர் பேசுறது தான் அவங்களும் பின்பற்ற போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சில நல்ல ஆரோக்கியமான கருத்துக்கள் சொல்ல, கொள்கை ரீதியான இது இருக்கலாம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான விஷயங்கள், உதாரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்காளர் திருத்தம் அதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருக்கு. அது விஷயமா சரி இருந்து இல்லைன்னா புதிய ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 30 நாட்கள் குற்ற வழக்குகளில் யாராவது சிறையில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவிகளை பறிக்கணும்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வர போறாங்க.
மசோதாவை அறிமுகம் பண்ணி.
இது போன்ற முக்கியமான விஷயங்கள், இல்லை ஆணவ கொலைகளாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களை பொறுத்தி அவர் அந்த கட்சியின் தலைவராக அவர் சில இது போன்ற விஷயங்களுக்கு உண்டான அது வந்து கருத்துக்களை பகிர்ந்திருக்கலாம். அதுதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அவருடைய ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் என்ன, அவருடைய பாலிசிஸ் என்னங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அந்த அப்படி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும் பொழுது அவருடைய பேச்சுகள் சரி, அவர் சில வார்த்தைகள் பயன்படுத்தின வார்த்தைகளும் சரி, அது பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்ததா நான் நினைக்கிறேன். நான் அவருடைய அரசியலுக்கு அது நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
அதே மாதிரி கூட்டம் அப்படிங்கிறது, மாநாட்டுக்கு வந்த கூட்டம் எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்பியிருக்குதா? அதாவது இவ்வளவு கூட்டம் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது வந்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை அதெல்லாம்.
இல்லை, நான் என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை பற்றி தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் அதை எதிர்பார்த்த கூட்டம் தான். ஒரு தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு ரஜினி சாராக இருக்கட்டும், நம்ம விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஜித் இருக்கிறாரு, இன்னைக்கு சகோதரர் விஜய் இருக்கிறார். இவங்கெல்லாம் மிகப்பெரிய நட்சத்திரங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சினிமா நட்சத்திரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சகோதரர் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அப்படி ஒரு அரசியல் ரீதியாக வரும்போது ஒரு பரபரப்பு ஏற்படும் பொழுது இப்படி ஒரு மாநாடு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருங்கிறது. நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் அங்கே ஆந்திராலேயே பார்த்தீங்கன்னா என்டிஆருக்கு அடுத்து அவருக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விவரங்களை வேற. அதே மாதிரி என்ன கூட்டம் கூடுறது வந்து நான் எதிர்பார்த்தது ஒன்று தான். ஆனால் இதை அரசியலா ஒரு இயக்கமாக கொண்டு வந்து அந்த அவங்க பின்னாடி இருக்கிற ரசிகர்களை வந்து அவங்க நிர்வாகிகளாக கொண்டு வந்து ஒரு பண்படுத்தி அவங்கள வந்து ஒரு அரசியல் இயக்கமாக கொண்டு போகிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதுதான் இனிமே அவருடைய நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அவர் அடுத்து வர காலங்களில் அதை நம்ம பார்த்து நம்ம சொல்ல முடியும். ஆனால் கூட்டத்தை வச்சு நான் ஒரு சரி இவ்வளோ பெரிய கூட்டமா அப்படிங்கிற அந்த பிரமிப்பில் எனக்கு கிடையாது. எனக்கு
ஆனா அடுத்து வர காலங்கள்ல பண்படுத்தணும் அப்படின்னா இன்னும் 8 மாதங்கள் தான் இருக்கு. திமுக வெர்சஸ் தவெக தான் போட்டி அப்படிங்கிறத அவரு தீர்க்கமா சொல்றாரு.
அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்கு எனக்கு. ஏன்னா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் ஒரு இது. அவர் சகோதரர் விஜய்க்கு சரியான ஒரு ஒரு அவருக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் அவர் பின்னாடி இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி தாய்மார்கள் நிறைய பெண்களுடைய வாக்குகள் அவரோட அது ஆதரவு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அடுத்தபடியான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக தான் பார்க்க முடியும். நீங்கள் இவர் சகோதரர் விஜயை பொறுத்தவரைக்கும் ஆதரவு இருக்குது, மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. அது காலப்போக்கில் அது வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு முதல் இயக்கமா ரெண்டாவது இயக்கமாங்கிற அவருடைய உழைப்பு, அவருடைய அரசியல் சித்தாந்தங்கள், அவர் அது நடவடிக்கை வச்சு தான் பண்ண முடியும், வர முடியாதுன்னு கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற தருணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் திமுக அடுத்தபடியாக அதிமுக தான் சொல்ல முடியும்.
மோடி, அவர்கள், அதே மாதிரி ஒன்றிய அமைச்சர்கள், இவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும்னா பெரிய விஷயம். இங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுகவே வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. ஆனா நீங்க நினைச்ச உடனேயே எல்லாரையும் பாத்துடுறீங்க. செல்ல பிள்ளையா நீங்க பாஜகவுக்கு?
அதே மாதிரி நாட்டின் பிரதமரை வந்து நான் மாத்திரம் சந்திக்கல, சகோதரி அவங்க அக்கா கனிமொழி அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, சமீபத்தில் சந்திச்சாங்க. நம்முடைய அண்ணா கமலஹாசன் அவரும் பத்திரிக்கை சந்திச்சிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா பொறுத்த வரைக்கும் அவங்க தூத்துக்குடியில வந்து விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு நன்றி தெரிவித்து அவங்க போய் சந்திச்சாங்க. அவர் கமலஹாசன் சார் பொறுத்த வரைக்கும், அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இன்னைக்கு புதுசாக நாடாளுமன்றத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுக்கு போய் ஒரு சந்திப்பாக இருந்தது. என்னுடைய சந்திப்பு வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு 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 கிஷோர் சரவணனுங்கிறது ஒரு நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு மருத்துவ மாணவன் ரஷ்யாவில் போய் அங்கே சிக்கி இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்காப்புல. அவருடைய பெற்றோர்கள், நம்ம மகன் ஏதாவது விபத்தில் இறக்குறது வேற, நோயில் இறக்குறது வேற, தன்னுடைய பிள்ளை மகனோ மகளோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கும்போது ஐயோ நம்ம காப்பாற்றிட முடியாதா, காப்பாற்றிட முடியாதா, நம்ம ஒன்றும் செய்ய முடியலங்கிற அந்த ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, நான் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறேன். நான் இது அரசியலை கடந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் பார்க்குறேன் நான். அது வந்து நான் இந்த கிஷோர் சரவணனுக்காண்டி என்னன்னா, இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரை வந்து 2 முறை, ஃபாரின் செக்ரட்டரி 3 முறை, பிரதமர் வந்து 2 முறை, 68 நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையெழுத்து எல்லாம் வாங்கிட்டு தான் நான் கையெழுத்து இயக்கமாக கொண்டு போய் அவருக்கு கொடுக்குறேன். எனக்கு என்னன்னா, இவ்வளோ முயற்சியில் எடுக்கும் பொழுது சரி இவ்வளோ ஒரு உயிர்களை காப்பாற்ற முடியும், அந்த பெற்றோர்களுடைய கண்ணீரை நம்ம துடைக்க முடியுங்கிற ஒரு ஒரு மன ஒரு திருப்தி தான். இதில் அரசியலை கடந்து தான். இதில் வந்து இவரை சந்திக்கிறேன் அவரை சந்திக்கிறேங்கிறது கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான ஒரு முயற்சியை நான் பார்க்குறேன் நான்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க பேசும்போதே ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசுறீங்க. இதற்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வந்து கண்டிப்பா பாராட்டுக்குரியதுதான். ஆனா இந்த விவகாரத்துல கூட கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், கொச்சைப்படுத்தக்கூடிய குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுதா? இதுக்கு வந்து நீங்க ஒரு கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்க. எம்பிக்கள்கிட்ட எல்லாம் நீங்க கையெழுத்து வாங்குனீங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய durai vaiko எம்பி அவர்கள் பாஜகவில் இருந்து பாஜக எம்பிக்களிடம் கையெழுத்து பெற்றது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப பாஜகவோட ஸ்லீப்பர் செல்லா durai vaiko அவர்கள்?
அதாவது ஒரு குற்றச்சாட்டை நான் பார்த்தேன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கையெழுத்து இயக்கம் வாங்கியிருக்கிறாரு, இந்த கையெழுத்து இயக்கத்தை இந்த அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக எம்பிக்களுடைய இது இருக்கு, அதை அவர் அடிச்சிருக்கிறார் இவர், அப்போ ஒரு கள்ளத்தனமான ஒரு இதை வந்து முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு, பாஜக ஒரு தொடர்பில் இருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இப்போ கூட என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 68 கையெழுத்துக்களில் பொறுத்த வரைக்கும் அதில் யார் கையெழுத்து போட்டு அவங்க பேர் இருக்கும், அவங்க இயக்கத்துடைய அது பேர் இருக்கும், பக்கத்தில் அவங்க கையெழுத்து இருக்கும். அந்த கையெழுத்து வந்து ஸ்மட்ச் பண்ணியிருப்பான். ஏன்னா இப்போ போன வருஷம் என்ன என்னுடைய கையெழுத்து எங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒருத்தர் ஃபோர்ஜரி பண்ணிட்டார். ஸோ அதனால இது முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறதுனால அவங்க கையெழுத்துகளில் கூட என்னுடைய எல்லா சோசியல் மீடியாவில் கையெழுத்து மட்டும் ஸ்மட்ச் பண்ணியிருப்பேன் நான். காரணம் இதுதான். ஆனால் யார் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, அவங்க பேர், அவங்களுடைய இயக்கத்தின் பேர் இருக்கும். இந்த 68ல பொறுத்த வரைக்கும் 5 பேர் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மீதி 63 பேர் பொறுத்த வரைக்கும் நம்முடைய எதிர்கட்சி இந்தியா கூட்டணி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர். அதுல காங்கிரஸ் இயக்கம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், பொது உடைமை இயக்கம், ஆம் ஆத்மி இயக்கம், கிட்டத்தட்ட 15 இயக்கங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையெழுத்து அதுல இருக்குது. இதுல எதுக்கு பாஜகவுடையதுன்னா இது வந்து அரசியல் கிடையாது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதுவும் கிடையாது. பாவம் பல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்களுடைய தலைவிதி இது இருக்கு, அந்த பசங்க மாட்டியிருக்கிறாங்க. இதுல அரசியல் பார்க்க கூடாது. நாளைக்கு நான் போய் அந்த மனுமையை கொடுக்குறேன்னா, பிரதமர்கிட்ட கொடுக்குறேன்னா, எதிர்கட்சி தலைவருடைய கையெழுத்து மாத்திரம் இருந்தாருன்னா அது சரியா இருக்குமா? அப்போ ஒரு 5 ஒரு
இல்ல, அவங்க அதை கவனிக்க மாட்டாங்க, தள்ளி விட்டுருவாங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வுல அந்த 5 எம்பிக்களா பாஜக எம்பிக்களா?
அவர் அச்ச ஒரு எனக்கு ஒரு அச்ச உணர்வு அவர்கிட்ட சொல்றேன் நான். இது வந்து இதுல அரசியல் இல்லை, இதுல இது வந்து மனிதாபிமான அடிப்படையில் அவர்கிட்டயே சொல்றேன், அமைச்சர்கிட்டயே நான் சொல்றேன் நான். எந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இது போன்ற விஷயங்கள் நம்முடைய மீனவ பிரச்சனையா இருந்தாலும் நான் என்னோட இது பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இது அரசியல் ஆக்க மாட்டேங்கிற என் மனசுக்குள்ள இருக்கு. இனியும் நான் முழுமையான அரசியல்வாதிகள் மாறல. நான் என் மனசாட்சிக்கு வந்து சில விஷயங்கள் பொறுத்தவரை அரசியல் படுத்தக்கூடாது, அரசியல் ஆதாயம் தேடக்கூடாதுங்கிறது என்னுடைய வலிமையான ஒரு கருத்து. அதுல நான் என்னைக்கு மாற மாட்டேன். சில பேர் இந்த மாதிரி சமூக இந்த மாதிரி நபர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கு அவதூறுக்கு ஏத்தாப்புல நான் சரி இப்படி பண்ணலாமா அப்படி என்னுடைய குறிக்கோள்னா அந்த உயிர்கள் காப்பாற்றப்படணும், அந்த குடும்பங்கள் இந்த துயரமான இதுல இருந்து வெளியே வரணும், அதுதான் தவிர இவங்களுடைய குற்றச்சாட்டுக்குள் இதுக்கு I give a damn.
அடுத்து தேர்தல் களம் நான் சொன்ன மாதிரி 2026 நீங்க இப்போ வரைக்கும் திமுக கூட்டணியில் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்கிறீங்க. அப்போ அடுத்த கட்டம் போகும்போது நிறைய உணர்ச்சி வசப்பட வேண்டியது இருக்குமா திமுக கூட்டணியில இருக்கிறதுனால?
இல்லை, எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவு தான் எடுத்தோம் நாங்கள். 8 வருஷத்துக்கு முன்னாடி, இது 8வது வருஷம் இந்த கூட்டணியில் திமுக தலைமையிலான கூட்டணியில் தொடர்ந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். எதுக்காண்டி இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தோம்? திமுகவுக்கு எங்களுக்கு சில பல கருத்து வேறுபாடுகள் கடந்த காலங்களில் உண்டு, கசப்பான சம்பவங்கள் உண்டு, அதை மறுக்கிறதுக்கே கிடையாது. ஆனால் எந்த அடிப்படையில் தலைவர் வைகோ வந்து இந்த கூட்டணியில் நம்ம சேர்ந்திருக்கு பல இடங்களில் சொல்லியிருக்கிறார், அது கட்சிக்காரங்களுக்கு புரியும். அந்த கண்ணோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வளர்ந்துடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது, அதனால வந்து நாங்கள் இந்த திமுக கூட்டணியில் சேர்ந்து அதோடைய காரணங்கள் இனியும் இருக்கு, அதனால நாங்கள் தொடரணுங்கிறது தான் அந்த இது. சமீபத்தில் கூட சில சில ஒரு ஒரு சில கல சில ஒரு ஒரு என்ன ஒரு என்ன எப்படி சொல்றதுன்னா, டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. இருந்தாலுமே நம்ம கட்சிக்காரங்கள்ட்ட நானும் சரி தலைவர் சொன்னது என்ன காரணம்னா, இது வந்து நம்ம இந்த கூட்டணியில் நீடிச்சு நம்ம இருக்கணும். அதோடைய காரணங்கள் கிட்டத்தட்ட 8வது வருஷம் இந்த கூட்டணியில் தொடர்றோம். இதில் எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாது. தலைவர் பொறுத்த வரைக்கும் அவர் 61 வருஷம் இந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்திருக்கிறார், பல தியாகங்கள் செஞ்சிருக்கிறார், பல சாதனைகள் செஞ்சிருக்கிறார். அவருடைய கடைசி அத்தியாயத்தில், அரசியலோட அவருடைய கடைசி அத்தியாயத்தில் வந்து ஒரு ஒரு பெருமையோடு இருக்கணும், ஒரு அதில் எந்த ஒரு ஒரு அவதூறம் வந்துடக்கூடாது, அதில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த கூட்டணியில் தொடர்றது அவசியங்கிறது நாங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
இல்லை, இந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல ராஜ்யசபா எம்பி பொறுப்பு கொடுக்கல வைகோ அவர்களுக்கு. அது நீண்ட கால அரசியல் பயணம் செய்தவர். அப்போ அந்த ஒரு உணர்வு உங்க தொண்டர்கள் கிட்ட இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும்.
உங்ககிட்ட கூட அந்த மன வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் இல்லை, நீங்களே இப்போ நான் டிசப்பாயின்மெண்ட் அதான் சொன்ன கொஞ்சம் யோசிச்சேன். ஏன்னா அந்த இது கூட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிதான் நான் என் வாயில கூட வரலைன்னா சொல்லக்கூடாது, ஏன்னா திரும்பி திரும்பி அதை நினைவு படுத்தக்கூடாதுங்கிறக்காண்டி தான் டிசப்பாயின்மெண்ட் சொன்னேன் நான். சில ஏமாற்றங்கள் சொல்லியிருந்தேன் நான். ஆனால் வந்து அது இயற்கை தானே. கட்சிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்கு வந்து அந்த ஒரு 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 இது இருக்கும், அந்த கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, சில பேர் கோவப்படுவாங்க. இப்போ எங்களோட இயக்க நிர்வாகிகள் அஃபிஷியல் இதில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அது வெளிப்படையாக எதுவுமே பேச அது மாதிரி சொல்லவும் மாட்டேன் செய்வாங்க. ஆனால் தொண்டு அடிப்படை தொண்டர்கள் பொறுத்து இணையத்தில் சில பேர் சில பதிவுகள் போடுவாங்க, அது எல்லா இயக்கத்திலும் நடக்கிறதா. அதை வந்து நம்ம வந்து இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 மண்டல செயல்கள் கூட்டத்தில் நடந்தோம், நானும் தலைவர் கடந்துக்கிட்டோம். அந்த கூட்டத்தில் எல்லா கூட்டங்கள்லையும் தலைவர் பொறுத்த வரைக்கும் அவர் 3 முறை ஒன்றிய அமைச்சர், கேபினெட் அந்த அமைச்சர் பதவியே வந்து அவர் நிராகரிச்சிருக்கிறார். அதை வந்து அரசியல் அதிசயம்னு சொல்லிட்டு பல பத்திரிகைகள் எழுதுனாங்க. இப்படிப்பட்ட ஒரு தியாக ஒரு ஒரு உள்ளம் கொண்ட ஒரு தலைவர் பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ்யசபா இதுக்காண்டி நம்ம ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்தானா நம்ம ஜனங்க மத்தியிலும் சரி இது மத்தியிலும் சரி தலைவருக்கு ஒரு பெரிய ஒரு அவப்பேர் உருவாக்கிடுவாங்க. அதனால நம்ம இந்த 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 ராஜ்யசபா கொடுக்காதனால நம்ம வந்து இப்படி இப்படி பேசுறதோ இப்படி ஒரு நிலைப்பாடில் ஒரு மாற்றத்தை நம்ம இது பண்றதோ இருக்கவே கூடாது. இந்த கூட்டணி நம்ம தொடரணும். அதை எந்த நோக்கத்துக்காண்டி இந்த கூட்டில் சேர்ந்தோமோ அந்த காரணங்கள் நீயும் தொடருது. அதனால இது மறுபடியும் ஒரு வாய்ப்பு வரலாம், மறுபடியும் ஒரு வாய்ப்பு வரலாம், செய்யலாம். அதனால வந்து இதை நம்ம கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 7 செயல் வீரர் கூட்டத்திலையும் அழுத்தம் திருத்தமா நாங்கள் சொன்னோம். நிர்வாக கூட்டத்தில் கூட நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது சில பேர் ரொம்ப கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது கூட சொன்னேன் நான், சொந்த கட்சிக்குள்ளே வன்மம் இருக்கு, போட்டி இருக்கு, பொறாமை இருக்கு. இருக்கும்போது ஒரு கூட்டணியில் இருக்கும்போது பல அது கூட்டணி கட்சிகளுக்கு கூட கருத்து வேறுபாடு இருக்கலாம், இல்லை கோபங்கள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் நம்ம வந்து என்னன்னா அந்த ஒரு ஒரு தலைவருடைய அந்த அவருடைய ஒரு கடந்த கால ஒரு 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 வரலாறு, ஒரு அவருடைய சிறப்புகள், அதுக்கு வந்து ஒரு அவதூறு விளைவிக்கிற மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடக்கூடாது. அதனால இந்த கூட்டணி நம்ம தொடரணுங்கிறத நான் வலியுறுத்தி சொன்னேன்.
ஆனா சமீப காலமாகவே பார்த்தோம்னா திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் இடையில ஏதோ ஒரு சலசலப்பு இருக்கிற மாதிரியே சம்பவங்களும் நடைபெறுது.
எங்க திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பேசு பொருளாகவே இருந்தது. ஏன் அந்த விவகாரம் வருது?
இல்லை, அப்போ எங்களை மாத்திரம் எங்க இப்போ அது மதிமுக மாத்திரம் கிடையாது. நீங்கள் பொது உடைமை இயக்கங்கள், நீங்கள் காங்கிரஸ், விசிக்கு எல்லா இயக்கங்கள் மேலே சமீப காலத்தில் அந்த குற்றச்சாட்டு வந்தது. குறிப்பாக விசிக்கு மேலே அதிகமான ஒரு அந்த மாதிரி ஒரு இதே மாதிரி வந்தது. அது என்னன்னா வந்து இப்போ வந்து சமீபத்தில் நீங்கள் சொல்ற மாதிரி அந்த சம்பவம் ஒரு ஏமாற்றமான ஒரு இது வந்தபோது அப்போ வந்து கட்சிக்காரர் சில பேருடைய அவங்களுடைய சில வெளிப்பாடுகள், இணையத்தில் சில இது அதை வச்சு வந்து ஒரு ஒரு யுக்தியில் சரி இது ஒரு இதனால அவங்க போயிடுவாங்களோ செய்வாங்களோ ஒரு இது வந்து. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதில் கூட்டணியில் வந்து நம்ம தொடரணுங்கிறத முடிவோடு தான் இருக்கிறோம் நாங்கள். அது தலைவருக்கும் சரி, அங்கே நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதிக்கும் சரி ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கு. நம்ம முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மளுடைய தலைவர் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதையை வச்சிருக்கிறார். இன்னைக்கு மூத்த திராவிட இயக்க தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோ இருக்கிறாரு. தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் எது இருந்தாலும் சில முக்கியமான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோக்கு தெரியப்படுத்திருங்க, இது விஷயமா அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கு. ரெண்டு தலைமைக்கிட்டும் நல்ல ஒரு உறவு இருக்கு. அது நாளடைவில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற மாதிரி கடந்து போவோம்னு சொல்ற மாதிரி, அதாவது சில சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நான் என்ன சொல்லுவேன்னா காலம்தான் மருந்துன்னு சொல்லுவேன். நான் காலம்தான் மருந்துன்னு சொல்லும்போது ஒரு காலப்போக்கில் வந்து இந்த ஒரு ஒரு தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற அந்த ஒற்றுமை இனியும் வலுவடையும் தான் என்னுடைய இதா இருக்கு.
ஆனா இப்ப மேல் மட்டத்துல தலைவர்கள் மத்தியில சுமூகமா இருக்கு. ஆனா நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில இன்னமும் அந்த அதிருப்தி இருக்கு. உங்களுடைய ஒரு கூட்டத்திலேயே, கட்சி கூட்டத்துல கூட ஆடிட்டர் அவர்கள் பேசினதெல்லாம் வெளியில தெரிஞ்ச விஷயம்தான். வைகோ அவர்கள் ராமன், ஸ்டாலின் அவர்கள் பரதன் அப்படின்லாம் பேசின விஷயங்கள்லாம் வந்தது. அப்ப இந்த மாதிரி இரண்டாம் கட்டத்துல அதற்கு கீழே பிரச்சனைகள் இருக்கும்போது எப்படி நீங்க அடுத்த தேர்தல் களத்துல பயணிக்க முடியும்? உங்களை நம்பி திமுகவும் எப்படி டிராவல் பண்ண முடியும்?
நீங்க இப்போ காங்கிரஸ் இயக்கத்திலையும் சரி, விசிகே இயக்கத்திலும் சரி, பொது உடைமை இயக்கங்கள்லையும் இந்த மாதிரி சில விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க, நம்ம ஆட்சி மேலே வைக்கிறாங்க, இது பண்றாங்க. அந்த அன்னைக்கு நீங்க சொல்ற அந்த சம்பவம் நடந்த பொழுது இவர் அவைத்தலைவர் பேசுனதுக்கு அப்புறம் தலைவர் கடுமையாக அவரை கண்டிச்சார். இது போன்ற இதெல்லாம் நீங்க ஒரு அவைத்தலைவராக இருந்துட்டு, சாதாரண தொண்டர்கள் வேற ஒரு ஏமாற்றத்தில் அவங்க வந்து சொல்லுவா செய்வாங்க, ஆனா நீங்க ஒரு அவைத்தலைவராக இருந்துட்டு இப்படி போன்ற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கடுமையாக விமர்சனம். அவருக்கும் அதில் வருத்தம் தான், அவைத்தலைவருக்கு கொஞ்சம் அந்த வருத்தம் தான் தலைவர் கண்டிச்சது. ஆனா என்னோட இது என்னன்னா, நீங்க ஒரு ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இயக்கத்துக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கூட்டணிக்குள்ள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் ஒத்து போக முடியாது. சில நேரங்கள்ல ஒரு வருத்தங்கள் வரலாம். ஆனா ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு ஒரு காமன் அப்ஜெக்டிவ்னு பார்க்கும்போது அதுல நம்ம எல்லாரும் நம்ம இணையறணும் அப்படிங்கிற பார்க்கும்போது மதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த தொலைநோக்கு பார்வை அந்த அந்த ஒரு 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 நல்ல ஒரு இதுக்காண்டி நாங்கள் வந்து என்னன்னா இந்த கூட்டணி நம்ம நீடிக்கணும் அப்படிங்கிற அது நம்ம கட்சி தோழர்களுக்கு அதை சொல்ல காலம்தான் மருந்துன்னு சொல்றோம் இல்லையா. காலப்போக்கில் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் அவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைவரை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்லிட்டு அதோட கட்சிக்காரங்க அதோட அவங்களுக்கு என்ன பெரிய ஒரு அங்கீகாரம், தலைவரை பற்றி ஒரு ஒரு நல்லா பேசணும் செய்யணும், தலைவரை நல்லா வச்சுக்கணும், மரியாதையை வச்சுக்கணும், அதுதான் எங்களுடைய இயக்கத்தோழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது.
இந்த அதிருப்தியோட வெளிப்பாடு தானா இப்போ மல்லை சத்யா அவர்கள் தற்காலிக நீக்கம் நீங்க பண்ணிருக்கீங்க. அதற்கு முன்பு அவர் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதற்கெல்லாம் அனுமதி கொடுத்தது மாநில அரசு. நிறைய போராட்டங்களுக்கு அனுமதியே இங்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. அதற்காகவே எதிர்கட்சிகள் குற்றம்லாம் சாட்டியிருந்தது. ஆனா மல்லை சத்யாவுக்கு அனுமதி அளித்தது அப்படிங்கும்போது இது வந்து மதிமுகவை ஒரு கார்னர் பண்ற விஷயமா நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு மாநில அரசு ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு ஒரு யாரோ போராட்டம் நடத்துகிறாங்கன்னா அது எந்த சக்தியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அது பொறுத்தவரை அவங்க தடை விதிக்க முடியாது. அதை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சில இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களுக்காண்டி போராட்டம், அது நம்ம எதிர்நிலையில் இருக்கிறவங்க தான் அவங்கெல்லாம். அவங்க அவங்க நடத்துகிற போராட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் திமுக இந்த அரசு வந்து அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இல்ல குடுக்கலங்கிறதான் பிரச்சனை.
அது சில விஷயங்கள் கொடுக்குறது. உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் கொடுக்கல.
சிலை ஊர்வலம் இருக்கட்டும், சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அனுமதி மறுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஏத்தாப்புல அதுக்கு அதிகாரிகள் சில நேரங்களை தவறு செய்யும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி சில நியாயமான விஷயங்கள் கூட சில நேரங்கள் நடந்திருக்கு அந்த மாதிரி. ஆனா அதற்கு மீறி அந்த தலைமைக்கு அங்கே ஒரு தகவல் வரும்போது அது அனுமதிக்க தான் செய்யறாங்க சில விஷயங்கள். சரி, நீங்க சொல்ற மாதிரி அண்ணா பல்கலை விஷயத்துல நீங்க சொன்னீங்க. ஆனா பெரும்பான்மையான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த அரசு பொறுத்த வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்கு. அவங்க அனுமதி கொடுத்துருக்கு. சில நேரங்கள் அந்த அதிகாரிகள் தடை விதிக்கும் பொழுது அரசாங்கம் தலையிட்டு அதை நாங்கள் கொடுத்துக்க தான் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அந்த அந்த உண்ணாவிரதம் நடத்தியிருக்கிறாரு. அதுக்கு அவங்க அரசு அனுமதி கொடுத்தது வந்து இயற்கை தான். இதுல வந்து நம்ம கொடுத்துருக்க கூடாது, நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம அது கொடுக்கலான்னு இனிய பெரிய சர்ச்சையாகும் உங்களுக்கு.
மாநில அரசியல்ல எப்போ நீங்க அதிரடியா களம் இறங்க போறீங்க? இப்போ திருமா அவர்கள் அப்படின்னு சொன்னா இப்ப துப்புரவு பணியாளர்களா, வேங்கை வயலா மாநில அரசியல்ல மக்கள் பிரச்சனைக்கு முன்னாடி நிக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகளா சாம்சங் பிரச்சனையா வந்து நிக்கிறாங்க. மதிமுக எப்ப வந்து அதிரடியா களம் இறங்க போகுது?
இல்லை, நாங்கள் இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 7 வருஷத்துல பல நேரம் பல போராட்டங்கள் நாங்களும் நடத்தியிருக்கிறோம். நாங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருச்சியில போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் காவிரி அது உரிமை, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அதை நிலைநாட்டுறதுக்கு சரி, 100 நாள் வேலை திட்டத்துக்கும் சரி, நான் என் தலைமையில தான் அங்கே போன வருஷம் நான் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி அங்கே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் திருச்சியில் நடத்துகிறோம். நாங்கள் அதே நேரத்தில் ராமேஸ்வரத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு 2 வருஷத்துக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒரு நாங்கள் நடத்துவோம். தமிழக மீனவர்களுக்காண்டி அது அவங்க அவங்க உரிமைகளுக்காண்டி நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறோம்.
மதிமுகவுடைய பெரும்பாலான போராட்டங்கள் மத்திய அரசை எதிர்த்து தான் இருக்கும். மாநில அரசுடைய பிரச்சனைகளை மையமா வைக்கிறது அப்படிங்கிறது குறைவு தான். அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு மதிமுகவை எப்படி வளர்க்க போறீங்க நீங்க?
இது
வந்து அடுத்து ஒரு, ஏன்னா எப்பவும் ஒரு கூட்டணியில திமுக கூட்டணியோ இல்ல எந்த கூட்டணியிலயோ நாங்க இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரத்தை, மதிமுக கட்சியோட அங்கீகாரத்தை எப்படி வாங்க போறீங்க?
மதிமுக ஒரு யூஎஸ்பி, நமக்குன்னு ஒரு பிராண்ட், நமக்குன்னு ஒரு இது நமக்கு இருக்கணும். அது வந்து என்னன்னா, நான் வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணிட்டு இருக்கும்போது எந்த ஒரு அடிப்படையில அந்த இயக்கத்தை வந்து அடுத்த ஒரு ஒரு இதை கொண்டு வர போறோம். நமக்குன்னு அந்த மதிமுகனா அப்போ இதுக்கு முன்னாடி ஈழ அரசியல் இருந்தது. ஆனா இன்னைக்கு 2000 அன்னைக்கு அங்க நடந்த கடைசி ஈழப்போருக்கு அப்புறம் வந்து அங்கேயே சூழ்நிலை மாறிடுச்சு. அப்போ பல விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இப்போ தலைவருடைய போராட்ட களங்களா இருக்கட்டும், நீங்க ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், இல்ல தஞ்சை அங்கே வேளாண் மன்றத்தில் இருக்கிற போராட்டங்களா இருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு ஒரு பிராண்டு ஆனால் இந்த இயக்கத்துக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டினா தலைவர் வைகோ தான். வைகோ தான் மதிமுக, மதிமுக தான் வைகோ. அவரை சுற்றி தான் அந்த இயக்கம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து பொறுத்து இன்னைக்கு அவர் செயல்பட்டு இருக்கிறார், இன்னைக்கு தொடர்ந்து செயல்பட்டு இருக்க, கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அடுத்து ஒரு கட்டத்துக்கு போகும்போது, ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ் இருக்கும்போது, அப்போ என்ன நம்ம கொண்டு போகணும், எதை கொண்டு போகணுங்கிறது அது பல திட்டங்கள் வச்சிருக்கிறேன். நான் என்னுடைய கட்சியுடைய மூத்தவர்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன். நான் அது காலப்போக்கில் இப்போ சொல்ல முடியாது இல்லையா, நான் காலப்போக்கில் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு தயாராகிட்டு இருக்கிறேன் நான்.
இந்த போராட்ட அரசியல் அப்படின்னோடனே 2024 நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்க வேட்பாளரா நின்னீங்க. அப்பவே நிறைய சர்ச்சைகளையும் நீங்க வந்து சந்திச்சீங்க. குறிப்பா தீப்பெட்டி சின்னம், ஏன் சின்னத்துலதான் நான் நிப்பேன்னு உறுதியா நின்னீங்க. ஆனா எம்எல்ஏ சட்டப்பேரவை உறுப்பினர்கள்லாம் திமுக சின்னம் உதயசூரியன் சின்னத்துலதான் நின்னு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் இது உங்களுக்கு ஒரு சவாலா தானே அமையும். எப்படி சமாளிக்க போறீங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து எங்களுடைய அந்த அங்கீகாரம்ங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, இந்த கூட்டணியில் நாங்கள் நீடிக்கணுங்கிறது. அட் எனி காஸ்ட் இந்த கூட்டணியில் நீடிக்கணும். அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எனக்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் நாங்கள். அதனால் நான் இதை ஒரு சர்ச்சையாக்க விரும்பலை. நான் இந்த நேரத்தில் இந்த சொல்லி சர்ச்சையாக்க விரும்பலை. மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மேலே எங்களோட நம்பிக்கை இருக்குது. தலைவருக்கும் அவருக்கு இருக்க அந்த உறவு, அந்த உறவின் அடிப்படையில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள்
கண்டிப்பாக உங்கள் பணி சிறக்கட்டும். மக்களுக்கு உங்களுடைய சேவை தேவைதான். நிறைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி உங்களுடைய தகவல்.
நன்றி. நன்றி.
Yasco shirts and dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.